1000 மிருகங்களோடு நின்றாலும் புலி தனித்து தெரியும். தனித்து நின்றாலும் 1000 மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
பேரன்பிற்கிணைய தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சிகர வணக்கம். இன்றைக்கு காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நீங்க இந்த உலகத்திலேயே நீங்க வந்து ஒரு தெருநாயை அடிச்சு கொள்ளுங்களேன். நம்ம இந்தியாவில் தமிழ்நாட்டில் கூட ஒரு தெருநாயை அடிச்சு போடுங்க. அந்த அடிச்சு போடுறத ஒரு காணொலியா பதிவெடுத்து இணையத்துல பதிவேற்றம் செய்யுங்க. அதற்கு எவ்வளவு எதிர்ப்பு வரும் தெரியுங்களா? ஒரு தெருநாயை இப்படி மனசாட்சி இல்லாம அடித்து கொன்று விட்டான், இவனை கைது செய்யுங்கள். ஏன் கைது செய்வாங்க? அதற்கு சட்டம் இருக்கு. ஒரு காக்கா, குருவி, ஒரு கிளி, இதையெல்லாம் கொல்லுங்களேன், அதுக்கு ஒரு அமைப்பு இருக்கு. அந்த அமைப்பு என்ன பண்ணுவோம்னா, எப்படி இவைகளெல்லாம் கொல்லலாம், நீங்க மனிதர்களா அப்படின்னு சொல்லி போராடுவாங்க. ஏங்க, மாட்டை வைத்து ஜல்லிக்கட்டு நடத்தணுங்க. ஜல்லிக்கட்டு எங்களுடைய பாரம்பரிய விளையாட்டுன்னு சொல்லி நடத்தணும். அதற்கு தடை. ஏன்னா மாடு சித்திரவதைப்படுகிறது, மாட்டை சித்திரவதைப்படுத்துவதை நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு பீட்டான ஒரு அமைப்பு வந்து அதுக்கு போராடுச்சு. ஆனா உலகத்திலேயே மிக எளிமையாக கொல்லக்கூடிய ஒரு உயிரினம் இருக்குன்னா அது தமிழனுடைய உயிர். உண்மைதான். வெளிநாட்டுல அமெரிக்காவில் தமிழர்களை வெட்டி கொன்றார்கள், கேள்வி கேட்க மாட்டோம். ஆப்பிரிக்காவில் கொன்றாங்க, ஈழத்துல கொத்து கொத்தாக கொன்று வச்சோம், கேள்வி கேட்க மாட்டோம். ஆந்திராவில் 20 பேரை சுட்டு கொன்றாங்க, அதை பற்றி நாங்கள் கவலையே பட மாட்டோம். கேரளாவில் தண்ணி கேட்டதுக்காக அங்கே வந்து லாரி ஓட்டுநர்களை அடித்து துரத்தினார்கள், எதை பற்றியும் கவலைப்பட மாட்டோம். இப்போ வெளி மாநிலங்கள்ல வெளிநாடுகள்ல நடந்த இந்த செயல்களை நம்ம கண்டுக்கிறதே இல்லை, அது பெருசா எடுத்துக்கிறதே இல்லை. இருக்கிறதுல அற்ப உயிர் தமிழனுடைய உயிர் தான். தமிழன் எக்கேடு கெட்டாலும், தமிழனை வந்து யார் கொன்றாலும் அதை பத்தி கவலையே இல்லை. இந்திய அரசே கண்டுக்காது. ரஷ்யாவில இருந்து வந்த ஒரு மீன்பிடி கப்பல் தமிழனுடைய உயிரை 2 பேரும் சுட்டு கொன்னுட்டாங்க. ஆனா அதை பத்திலாம் நம்ம வந்து கவலைப்படுறதில்லை, அதை பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லை. ஏன்னா தமிழன் உயிர் அற்ப உயிர். அதனால வெளி மாநிலங்கள்ல நடந்ததை, வெளிநாடுகள்ல நடந்ததை இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயே அரங்கேற்றி இருக்கிறார்கள். அதுவும் கூட வேற யாரும் இல்ல, இங்கே பிழைப்பு தேடி வந்த வந்தேரிகளாக, இந்த வார்த்தையை சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், அவனே ஏகப்பட்ட கஷ்டத்துல வந்தான். அதுவும் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் பேசியிருக்காரு. ஏண்டா அவன் பிழைப்பு தேடி வந்திருக்கான், அவனை எதிர்ப்பதா ஒரு அரசியல்? அதுவா அரசியல்? பிழைப்பு தேடி வருவது தவறில்லை, பிழைப்பு தேடி வருவனை சரியான முறையில் வழி நடத்தாததான் தவறு. சரியான முறையில் வழி நடத்தணும் ஒரு அரசு. அதுக்காக தான் வந்தவன் போன முறை இங்க எங்க வேணா குடியேறலாம், எங்க வேணா இருக்கலாம், எதை வேணா பண்ணலான்றதுனால வந்த சிக்கல் தான் இன்னைக்கு திண்டுக்கல் மாவட்டத்துல ஒரு தமிழனை அடித்து கொண்டிருக்கிறார்கள். சாதாரணமா இல்ல, ஒரு செங்கல் சூளையில வேலை செய்யக்கூடிய ஒரு சூப்பர்வைசராக வேலை செய்யக்கூடிய தமிழ் உறவு. அங்கே தொடர்ந்து பிரச்சனைகள் வந்திருக்கு, சரிங்களா? தொடர்ந்து இது வந்து திடீரென்று ஏதோ ஒரு கோபத்துல அடிச்சு கொல்லப்பட்டது அப்படின்னு கூட நீங்க நினைக்கலாம். அங்க தொடர்ந்து பிரச்சனைகள் வந்திருக்கு. ஒரு வாரத்திற்கு முன்பாக அந்த நிர்வாகம் அவரை அழைத்து பேசியிருக்கிறது. இங்க சிக்கல் இருக்குன்னு சொல்லிட்டு அவரை உடுமலைப்பேட்டைக்கு பணிமாற்றம் செஞ்சிருக்காங்க. அதே நிறுவனத்துல நீங்க அங்க போய் வேலை செய்யுங்க சூப்பர்வைசரா அப்படின்னு மாத்திருக்காங்க.
இங்க வேலை செய்திருந்தவர் அங்க போயிட்டாரு. ஊர்ல திருவிழாவுக்காக வராரு. அங்க திருவிழா நடக்குது. ஊர்ல திருவிழாவுக்காக வந்தவரை வீட்டுக்கு கூட போக விடாம, வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடியே ஒரு நபரை அழைத்து உங்களை வந்து அங்க சூளையில இருந்து கூப்பிட்டு வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சூளைக்கு அழைச்சிட்டு போய் அங்கே இருந்த நபருக்கு இந்த நபரின் தந்தை ஃபோன் பண்ணி கேட்டிருக்காரு, தம்பி என்னப்பா ஆச்சு, எங்க இன்னும் வீட்டுக்கு வரல அப்படின்னா, இல்லப்பா நான் வந்துடுறேன். இரவு 9 மணிக்கு நடந்த சம்பவம். ஆனால் விடியும் வரை அவர் வீட்டுக்கு வரல. காலையில பார்த்தா செங்கல் சூளையில பிணமாக கிடக்கிறார். இது திட்டமிட்டு செய்யப்பட்ட படுகொலையா இல்லை எதேச்சாக நடந்ததா? ஏதோ கோபத்துல குடிவெறியில ஏதோ தெரியாம ஒரு 2 பேர் சண்டை போட்டுனாங்கப்பா அதை அடிச்சுட்டாங்க அப்படின்னா அது வேற. அங்கே இருந்து வந்த ஒருவர் இங்க நம்ம தமிழ்நாட்டில் குடியேறி தமிழ்நாட்டில் செங்கல் சூளையில வேலை செய்து கொண்டிருந்த வட மாநிலத்தவர்கள் ஒரு தமிழனை இங்க அடித்து கொண்டிருக்கிறார். அடிச்சே சாவடிச்சிருக்காங்க. இதை விட அவலம், இதை விட பேர் ஆபத்து வேற ஏதாவது இருக்கா? இதை விட வேற ஏதாவது நீங்க அசிங்கப்படுறதுக்கு வேற ஏதாவது விஷயம் இருக்கா? இதை விட உச்சகட்டத்துல இதுக்கப்புறம் ஏதாவது அசிங்கப்படுறதுக்கு இருக்கா? அவமானப்படுறதுக்கு ஏதாவது இருக்கா? இந்த மண்ணுல வாழக்கூடிய ஒரு தமிழனை எங்கிருந்தோ வந்த ஒருவன் அடித்து கொண்டிருக்கான். இங்க அடித்து கொன்றது கூட ஒரு இதுல இந்த கவின் படுகொலையாக இருக்கட்டும், இல்ல மற்ற இன்னும் அந்த காவல்துறை அடித்துக் கொல்லப்பட்ட படுகொலையாக இருக்கட்டும், எவ்வளவு பெரிய செய்தியா மாறிச்சு. தமிழ்நாட்டுல மிகப்பெரிய அளவுல செய்தியா மாறிச்சு. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய வேசி ஊடகங்கள் இதை வந்து இது வரைக்கும் யாருக்காவது தெரியுமா? இந்த காணொலி பார்க்கக்கூடிய அன்பு உறவுகள் யாராவது சொல்லுங்க, நாம் தமிழர் கட்சியை சார்ந்த உறவுகளை தவிர வேற யாருக்காவது தெரியுமா? ஏன்னா அவர் நாம் தமிழர் கட்சியை சார்ந்த உறவு. நாம் தமிழர் கட்சியை சாரலாலும் தமிழர்கள் எங்கு பாதிக்கப்பட்டாலும் அவர்களின் பக்கம் நிற்கக்கூடிய ஒரு கட்சினா நாம் தமிழர் கட்சி. அவர்களை தவிர்த்து தமிழன் எக்கேடு கட்டா எனக்கு என்னங்க? அந்த அரசியல் தலைவர்கள் ஏன் இவ்வளவு கேவலமா இவ்வளவு கீழ்த்தரமா ஒரு அரசியலை செய்துகிட்டு இருக்காங்கன்னு தெரியல. ஒரு மரணம் நடக்குது, அந்த மரணத்தை கண்டித்து இந்த மாதிரி நடக்கக்கூடாதுங்க, இது நடக்காமல் இருப்பதற்கு ஏதாவது சட்டம் இயற்றுங்கள். வெளிமாநிலத்தில் வரவங்களுக்கு அவர்கள் வேலை செய்யட்டும், அவர்கள் வேலை செய்தாலும் அவர்களுக்கு ஒரு அடையாளம் கொடுங்க. இந்த இடத்துல அவங்க வேலை செய்யறாங்க, அவங்களுடைய முகவரியை வாங்கி வச்சுங்க, அங்க நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு அவர்கள் எந்த விதத்துல காரணமா இருக்காங்கன்னு பாருங்க. இது எதையுமே செய்யாம வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பதற்கு எதுக்கு ஒரு அரசு, எதற்கு இந்த அரசியல் தலைவர்கள்? உண்மையிலே புரியல. இந்த ஊடகங்கள் மிக கேவலமா நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஊடகங்கள் தான் அப்படின்னா இந்த அரசும் அரசின் கீழே இயங்கக்கூடிய அந்த காவல்துறையும் இல்ல உச்சகட்ட ஒரு அவல நிலையை அந்த காவல்துறை செஞ்சுட்டு இருக்கு. நாடகம் ஆடுது. என்னன்னா, இறந்து போனவன் மீது ஒரு பெண்ணை வைத்து பழி போடுவது. அந்த பெண் வந்து இவ வர சொன்னாங்க, அதனாலதான் எங்கேயோ பிரச்சனை ஆயிடுச்சு, அதனாலதான் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை கூட்டு கேட்டாங்கன்னா, இல்ல இல்ல இவங்க இப்படிலாம் சொல்ல சொன்னாங்க, அதனாலதான் சொன்னோம். உண்மையிலேயே இந்த பிரச்சனையின் பக்கம் நாம் தமிழர் கட்சி நிக்கலனா, நாம் தமிழர் கட்சி அந்த இடத்துல இல்லைன்னா, இவர்கள் இதை ஒரு விடயமாவே இப்ப அப்படி ஒரு சம்பவம் நடந்ததே வெளியில தெரிஞ்சிருக்காது. ஏன்னா அவர்கள் தாய் தந்தையர்கள் அப்பாவிகள், அந்த படிப்பறிவு இல்லாதவங்க, அவங்களுக்கு வெளி உலகம் தெரியாது. அவர்களை நீங்க வந்து கலெக்டர் ஆபீஸ்ல வர சொன்னாங்க, கையெழுத்து போடுங்க, சடலத்தை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி எண்ணற்ற வகையில் அலைக்கழிக்கிறார்கள். நாம் தமிழர் கட்சி உறவுகள் அங்க நிற்கிறதுனாலதான், அங்க அவர்கள் கூட இருக்கிறதுனாலதான் அவர்களை தெளிவுபடுத்தி இதெல்லாம் தவறு, இங்க வந்து அநீதி நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இதை பெரிய போராட்டமாக கையில் எடுத்து மக்கள் முன்னாடி கொண்டு வந்து சேர்க்கிறாங்க.
இந்த காவல்துறை அப்படியே என்ன சொல்றது, இது ஒரு விடயமாவே இல்லை. பணக்காரர்கிட்ட காசு வாங்கிக்கிட்டு அந்த முதலாளி பெருமுதலாளி வாழணும், அவர்கள் மீது எந்தவித ஒரு சிக்கலும் வந்து விடக்கூடாது. இப்போ ஒரு இடத்துல சாவுறாங்க, ஒரு சூளையில செங்கல் சூளையில செத்தா அந்த செங்கல் சூளை முதலாளி தான் அதற்கு முதன்மை காரணம். அங்க சுத்தி சுத்தி சிசிடிவி கேமரா இருக்கு, ஆனா எந்த பதிவுமே இந்த மரணம் குறித்து இல்லை. அப்ப இது திட்டமிட்டு அந்த ஓனருக்கும் தெரிஞ்சிருக்கு, அந்த முதலாளிக்கும் தெரிந்தே நடக்கப்பட்ட ஒரு படுகொலை. இதை இந்த காவல்துறை அந்த கோணத்துல விசாரிக்காம நாங்க 4 பேரை கைது செஞ்சிட்டோம், 3 பேரை கைது செஞ்சிட்டோம். கைது செய்வது தீர்வல்ல, கைது செய்வது உறுதியாக தீர்வல்ல. ஒரு காவல்துறை அதிகாரியை வெட்டி கொன்னுட்டாங்க. வெட்டி கொன்ன 2 நாட்கள்ல அந்த வெட்டி கொன்றவன் தாமாக முன் வந்து சரணடைஞ்சிட்டான். நான் வந்து சரணடைஞ்சிடறேங்க, நான் செய்தது தவறுன்னு சரணடைஞ்சிட்டான். நம்ம வெட்டி கொன்றதை நியாயப்படுத்தவும் இல்லை. ஆனால் வெட்டி கொன்றவனை 2 நாட்களில் அந்த என்கவுண்டர் பேர்ல சுட்டு கொன்னீங்க, சரிங்களா? ஏன் காவல்துறையை வந்து வெட்டி கொள்வியா, அவ்வளவு துணிச்சலா? நீ இதை விட்டால் மற்ற பகுதிகளில் இதே சூழ்நிலை உருவாகும், மற்ற பகுதியில காவல்துறையை வெட்டுவான் கொல்லுவான், அந்த பயம் வரணும் அப்படின்னா அவனை சுட்டுக் கொள்வதை தவிர வேற வழி இல்லைன்னு சொல்லிட்டு காவல்துறை மீது கைவட்ட உடனே 2 நாட்கள்ல சுட்டு கொன்னீங்க. ஆனால் தமிழனை எங்கிருந்தோ வந்தவன் அடிச்சே சாவடிச்சிருக்கான். அதுக்கு நாடகம் ஆடிக்கிட்டு பணம் பெற்றுக்கொண்டு பெரும் முதலாளிகளுக்கு ஆதரவாக நிற்பது எந்த விதத்துல நியாயம்? நீயும் ஒரு விதத்துல தமிழனா தானே இருப்ப, நீ தமிழ் மண்ணில் தானே பிறந்த, நீ வந்து உனக்கு பணம் கொடுக்கட்டும், எவ்வளவு வேணா அது பண்ணிட்டோம். ஆனால் தமிழ் உணர்வு கொஞ்சம் கூட இல்லைல்ல. சொந்த நிலத்துல இருந்த ஒருத்தவனை அடிச்சு கொண்டு இருக்காங்க. வேடிக்கை பார்ப்பது மட்டும் இல்லாம அதை திசை திருப்பது எவ்வளவு அபத்தமானது. அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் சொல்வது போல இங்கே இருக்கக்கூடிய போராளிகள் கருணாநிதி வீட்டுல கக்கூஸ் கழுவுவதற்கு மட்டும்தான் உபயோகப்படுறாங்க, வேற எதுக்கும் உபயோகப்படுறதில்லை. உண்மையில் சொல்ல போனால் நான் யார் வேணாலும் தவறாக கூட நினைச்சீங்க, இங்க இருக்கக்கூடிய போராளிகள் அனைவரும் யாரெல்லாம் மிகப்பெரிய போராளிகளாக தன்னை வந்து அதிமுக ஆட்சியில் அடையாளப்படுத்தி கொண்டார்களோ, நடிகர்களாக இருக்கட்டும், அந்த கூட்டணி கட்சிகளாக இருக்கட்டும், யாரா வேணா இருக்கட்டும், அவர்கள் அனைவருமே கருணாநிதி வீட்டில் போய் கக்கூஸ் கழுவுவதற்கு மட்டும்தான் உபயோகப்படுகிறார்கள், வேற எதுக்கும் உபயோகப்படுறதில்லை. இப்படி ஒரு மரணத்தை எப்படி சகித்து கொண்டு இவர்களால் வெறும் பணத்தை மட்டும் வைத்துக் கொண்டு எப்படி இவர்களால் உணவு உண்ண முடியுது சொல்லுங்க பார்ப்போம். இது வந்து இது அரசியலா? இவர்கள் செய்வதற்கு பேர் அரசியலா? வியாபாரம். பணம் பெற்றுக்கொண்டு எதை வேண்டுமானால் செய்யுங்கள் என்று விட்டுவிடக்கூடிய வியாபாரம். இப்பவே இந்த நிலைமைனா இன்னும் தொடர்ந்து அடுத்து திமுக ஆட்சி, அதுக்கடுத்து அதிமுக ஆட்சி, இப்படியே போய் கொண்டிருந்தால் தமிழனின் நிலைமை என்ன ஆகும்னு யோசிச்சுக்கோங்க. இன்னைக்கு வட மாநிலத்தவர்களால் தமிழர்கள் அடிமைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். வெகு விரைவில் அடித்து விரட்டப்படுவார்கள். தெளிவு பெறுங்கள். அடுத்தது ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.